தேங்காயை வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. ரொம்பவே அருமையான சுவையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு மீடியம் சைஸ் தேங்காயை, முழு தேங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நாம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த தேங்காயை ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்க்காம துருவுன பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும் ட்ரையாக. அதுக்கப்புறமா ஒரு நூறு எம்எல் அல்லது நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டேங்க. இதை நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு கிண்ணத்தில் நான் வடிகட்டி போட்டு வச்சுருக்கேன். இதில் மாற்றி விட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய திப்பி எல்லாத்தையுமே நம்ம பிழிஞ்சு எடுத்துகிட்டு மறுபடியும் ரெண்டாவது முறை அதை அரைச்சிக்கலாம். மறுபடியும் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். செகண்ட் டைம் நான் நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் அரைச்சி பால் எடுத்துட்டேங்க. பால் பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக எடுத்துடக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும். எந்த கப்பில் நம்ம தேங்காய் கட் பண்ணி எடுத்தோமோ அதே கப்பில் நான் உளுத்தம் பருப்பு எடுத்துருக்கேங்க. தோல் நீக்கின வெள்ளை உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். அரை கப்பு எடுத்துருக்கிறேன். நம்ம மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதை பொறுத்து நம்ம உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கணும். நான் இந்த கப்பில் ரெண்டு கப்பு சேர்க்க போகிறேன். அதனால அரை கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். பேன் இப்போ ஓரளவுக்கு சூடானதும் நம்ம எடுத்து வச்ச இந்த உளுத்தம் பருப்பு அதை இதில் சேர்த்துக்கலாம். உளுந்தோட நிறம் மாறக்கூடாது, நல்லா வாசம் வரணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். மிதமான தீயில வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் நம்ம வறுக்கிற மாதிரி இருக்கும். மிதமான தீயில வச்சுட்டு நான் ஒரு ரெண்டு நிமிஷமாக தாங்க வறுத்துட்ருக்கிறேன். இப்போ நல்லாவே வறுபட்டுடுச்சு, நல்லா வாசம் வருது. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு ஆற விட்டுடுங்க. வறுத்து வச்ச உளுத்தம் பருப்பு இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நம்ம அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக அரைக்கிறதுனால வீட்டில் அரைக்கிறேன். இதே நீங்கள் அதிகமாக அரைக்கிறீங்கன்னா மில்லில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இருந்தாலும் இதை நம்ம சலிச்சு எடுக்கணும். சலிக்கிறதுக்காக நான் பவுலில் வடிகட்டி போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பவுலில் மாவு பிசைகிறீங்களோ அந்த பவுல்லே நீங்கள் சலிச்சு விட்டுக்கலாம். நான் மாற்றிக்கிறேன். அரைச்ச மாவு எல்லாத்தையும் சலிச்சிட்டேங்க. இதில் குருணை பார்த்தீங்கன்னா ரொம்ப இல்லை, மொத்தமே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் இருக்குது. இதை நம்ம இட்லி மாவு அரைக்கும் பொழுது பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் அதிகமாக குருணை வந்துச்சுன்னா செகண்ட் டைம் அரைச்சிட்டு சலிச்சுக்கோங்க. இப்போ இதிலே நம்ம மாவு கலந்துக்கலாம். நாம் எந்த கப்பில் தேங்காய் எடுத்தோம் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் பச்சரிசி மாவு எடுத்துருக்கேங்க. இதை நீங்கள் கடையில் வாங்கின மாவையும் பயன்படுத்திக்கலாம். நான் வீட்டில் இருக்கக்கூடிய இடியாப்ப மாவு தான் பயன்படுத்துகிறேன். ரெண்டு கப் அளவுக்கு சேர்க்க போகிறேன்.
ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டாவது கப்பு நான் சேர்க்குறேன். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். வெள்ளை எள்ளு தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். சீரகம் தூள் இருந்தால் கூட பொடிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். முழு சீரகம் சேர்த்தா நம்ம பிழியும் பொழுது கொஞ்சம் அடைக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அப்படியே சாஃப்டாக இருக்கிற மாதிரி முன்னாடியே எடுத்து வச்சுட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நான் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா சூடான எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கைகளை வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் சேர்த்த உப்பு, எள்ளு, பெருங்காயத்தூள், வெண்ணெய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுடுங்க. இப்படி கைகளில் சேர்த்து பிடிச்சா அப்படி ஒன்றா இருக்கணும், உதுத்து விட்டால் உதிரணும். அந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்ச இந்த தேங்காய் பால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வேண்டான்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இதை சேர்த்து செய்யும்பொழுது டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி பிசைஞ்செடுக்கணும். நாம் எடுத்த தேங்காய் பால் இதுக்கு கரெக்டாக போயிடுச்சுங்க. மொத்தத்தையுமே நான் சேர்த்து பிசைஞ்சிட்டேன். இந்த பதத்தில் நமக்கு இருக்கணும். இந்த மாதிரி அழுத்துனா நல்லா சாஃப்டாக இறங்கணும். அதே சமயம் இந்த மாவை வந்து கைகளில் எடுக்க வரணும். இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து எடுக்க வரணும். அழுத்தும் பொழுது நல்லா சாஃப்டாகவும் இறங்கணும். அந்த பதத்தில் நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் எடுத்த தேங்காய் பால் பத்தலை அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இல்லை மறுபடியும் நீங்கள் பால் எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். புளியறதுக்காக நான் இந்த அச்சு தாங்க போட்டிருக்கேன். அதாவது மூணு ஹோல்ஸ் இருக்கிற அச்சு போட்டிருக்கேன். எது வேணும்னாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது உள்ள லைட்டாக நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிடலாம். அதே மாதிரி எந்த கரண்டியில் தட்டில் நம்ம பிழியிறோமோ அதுலேயும் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கரண்டிலையும் பிழியலாம், இல்லை இந்த மாதிரி தட்டை கவுத்து போட்டும் நம்ம பிழியலாம். ரொம்ப சுலபமாக இருக்கும். இல்லை டைரெக்டாக எண்ணெயிலையும் பிழியலாம். இப்போ நான் மாவு எடுத்து இதில் போட்டுடுறேன். உங்களுக்கு இந்த கரண்டியில் பிழிஞ்சு காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சுலபமாக வருது. நான் ரொம்ப ப்ரெஸ் பண்ணலை, அருந்து போகலை. நாம் எடுத்து விட்டால் தான் அது வந்து அருந்து வருது. அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த பதத்தில் இருந்தாலே நம்ம மாவு கரெக்டாக பிசைஞ்சிருக்கோன்னு அர்த்தம். இதே மாதிரி தான் நம்ம பிழிஞ்சிட்டு பொரிச்செடுக்க போகிறோம். முறுக்கு பொரிக்கிறதுக்காக நான் ஸ்டவ்வில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீயில வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்குது. இந்த பதத்துலேயே நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். நான் கரண்டியில் இருக்கிறத எடுத்து போட்டுறேன். இப்போ தட்டில் பிழிஞ்சதையும் போட்டுறேன். எண்ணெயில் எந்த அளவுக்கு உங்களால் போட முடியுமோ அத்தனை பீஸ் நீங்கள் போட்டுக்கலாம்.
முறுக்கு போட்டவுடனே மேலே நல்லா எழும்பி வந்துருங்க. ஆனால் ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் அப்படியே விட்டுட்டு அப்புறமா நம்ம பெரட்டி விடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமே நல்லா பொரிஞ்சிருச்சு. எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சலசலப்பு எல்லாமே அடங்கிடும். இப்போ நாம் வெளியே எடுத்துடலாம். நம்ம தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுனால நிறம் மாறாது, நல்லா வெள்ளையாக தாங்க இருக்கும். எண்ணெய் வடிய விட்டுட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி தாங்க நான் எல்லா முறுக்கையும் பொரிச்சு எடுக்க போகிறேன். பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பாலை வச்சு அருமையான முறுக்கு தயார் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஏற்கனவே டேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் எல்லாத்தையும் பிளேட்டில் அடுக்கி வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் முறுக்கு தான், அதாவது ரொம்ப பெருசு இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக தான் போட்டேன். கிட்டத்தட்ட இருபது முறுக்குக்கு மேலே வந்ததுங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கிற மாதிரி எடுத்தேன், கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன மாதிரி எடுத்தேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேசாக கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கிறது டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். அதனால் அந்த மாதிரியும் எடுத்தேன். இல்லை வெள்ளையாக தான் வேணும்னா வெள்ளையாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா தேங்காய் பால் முறுக்கை பொறுத்த வரைக்கும் நிறம் வந்து வெள்ளையாக தான் இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் சுத்தமாக தண்ணியே சேர்க்கலை, இருந்த பாலை மட்டுமே பயன்படுத்தி நான் செஞ்சுருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நொறுங்குது முறுமுறு முறுன்னு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் உடச்ச துண்டுலேருந்து ஒன்று எடுத்திருக்கேன். நான் உடச்சதுலேயே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ முறுமுறுப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, சாப்பிட்டதுலேயும் தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ முறுமுறுன்னு கரகரன்னு இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. அந்த தேங்காய் பாலோட ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நாம் சேர்த்த பெருங்காயம், எள், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருந்தது. ரெண்டு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு உளுந்து நம்ம வறுத்து அரைச்சி போட்டு செஞ்சோம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருந்தது. இதையே நீங்கள் அதிகமாக செய்யணும்னா நீங்கள் அரிசியை கழுவி காய வச்சுட்டு மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். உளுந்து தனியாக வறுத்து அதையும் அரைச்சிக்கலாம். பிசையும் பொழுது மட்டும் நீங்கள் ஒன்றா போட்டு பிசைஞ்சிக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இதே மாதிரி தேங்காய் பால் முறுக்கு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
Bye guys.
Bye bye.